நான் தொடக்கத்திலே சொன்னதைப் போல, ஒரு நதி சமவெளியிலே பாய்கிற போது எத்தனை குளிர்ச்சியை எத்தனை தன்மையை தருகிறதோ அதை போல் அவர் பேச்சு இருந்தது. ஆனால் அதே நதி ஒரு மாமலையின் மேலிருந்து வீழ்ந்தால், அது ஒரு அருவியாக இருந்தால் அதிலே எத்தனை ஒரு வீச்சு இருக்குமோ அந்த வீச்சு, அந்த வேகம், அவையெல்லாம் அமைந்த ஒரு சொற்பொருக்காளர் தான் எங்கள் அருமைக்குரிய பாசத்திற்குரிய ஐயா ராப வெங்கடாச்சலம் அவர்கள். உங்கள் உரை கேட்க எங்கள் செவிகள் காத்திருக்கிறது. வாருங்கள், காலத்தின் அருமை கருதி கால் மணி நேரத்திற்குள் நிறைவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
புத்தக வாசிப்பை சுவாசிப்பாக கொண்டோரையும் நடுவர் உள்ளிட்ட இந்த மாமன்றத்தையும் வணங்கி மகிழ்கின்றேன். ஆன்மீக திருவிழாவில் ஞான தேடலும் பக்தி நாடலும் இருக்கும். திருவிழாவில் அறிவு தேடலும் நுண்ணறிவு நாடலும் இருக்கும். அத்தகைய அறிவு தேடலையும் நுண்ணறிவு நாடலையும் வழங்க வேண்டிய இன்றைய சமூக ஊடகங்கள் சாபங்களாக மாறி நிற்கின்ற ஒரு காலச்சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சோசியல் மீடியா என்று சொல்கின்ற அத்துணை வலைத்தளங்களிலிருந்தும் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் அநேகமாக இருந்தாலும் கூட அவைகளின் பாதிப்புகள் இன்றைய இளைஞர்களை எந்த அளவிற்கு பாதித்திருக்கிறது என்று சொன்னால், முதன் முதலாக சமூக ஊடகங்களின் மிகப்பெரிய சாபம் எது என்று கேட்டால் சைபர் புல்லிங் என்று சொல்லப்படுகின்ற இணைய மிரட்டல்கள் இன்று நம்மை எல்லாம் மிரட்டி கொண்டிருக்கின்றன. அங்கிங்கினாதபடி எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கின்ற பரம்பொருள் போல இந்த சைபர் புல்லிங் என்பது எப்பொழுது நம்மை தாக்கும் என்கின்ற அச்ச உணர்வோடு தான் இன்றைய செல்போன் உலகம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு தனி மனித தனி சுதந்திரத்தை, அவனுடைய சமூக ஒழுக்கங்களை எல்லாம் மீறிய அடுத்த பக்கங்களை எல்லாம் மற்றவர்களுக்கு படம் பிடித்து காட்டுகின்ற ஒரு மோசமான ஊடகமாக இன்றைய வலைத்தள உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. corona காலத்தில் இந்த வலைத்தளங்கள் எல்லாம் மிகுந்த பயனை தள்ளியது, கல்வி உலகத்துக்கு சிறந்த பயனை தந்தது என்று சொன்னார்கள். மறுப்பதற்கில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை. ஆனால் corona காலத்தில் வலைத்தளம் மூலமாக நடத்தப்பட்ட பாடங்களை எல்லாம் எத்தனை மாணவர்கள் உற்று கேட்டார்கள் என்று சொல்வதற்கு பதிலாக யூடியூப்பில் ஷார்ட்ஸ் என்று ஒன்று வருகிறது. 2 வினாடிகளிலிருந்து 20 வினாடிகள் கூட அது நிற்காது அந்த ஷார்ட்ஸ் என்பது. அந்த ஷார்ட்ஸுகளுக்குள் என்ன செய்தி இருக்கிறது என்பதை உள்வாங்குவதற்குள்ளாக அடுத்த ஷார்ட்ஸுக்கு அந்த இளைய உள்ளம் தாண்டி விடுகிறது. இதே மனப்பழக்கத்திற்கு ஆளாகிய இந்த இளம் பிஞ்சுகள் இளைஞர்கள் எல்லாம் கல்லூரியிலே நடக்கின்ற பாடங்களையும் வகுப்பறையில் நடக்கிற பள்ளி பாடங்களையும் இதே சாட்சி முறையில் கேட்க வேண்டுகின்ற ஒரு உந்தலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த ஊடகம் சாபமல்லாமல் வரமாக எப்படி இருக்க முடியும்? பள்ளிக்கூடங்களில் வாசிப்பு இன்று மிக குறைந்திருக்கிறது. புத்தக திருவிழாவை அமோகமாக நடத்தி கொண்டிருக்கிற நாம் செல்போன் கடைகளை வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்யவில்லை. புத்தகங்களை நாம் விற்கின்றோம். புத்தகங்களை வாசிக்கின்ற ஆர்வத்தை தூண்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த வாசிப்பு இன்றைக்கு சமூக ஊடகங்களால் மறைக்கப்பட்டிருக்கிறது, மறுக்கப்பட்டிருக்கிறது. 2 நாட்களுக்கு முன்றாக நாளிதழில் ஒரு முக்கியமான செய்தி, வருத்தத்தக்க செய்தி அரசு அறிவிப்பாக வெளியிடப்பட்டிருக்கிறது. 2ஆம் வகுப்பு tamil பாட புத்தகத்தை 8ஆம் வகுப்பு tamil மாணவனால் வாசிக்க இயலவில்லை என்று சொன்னார். அதற்கு அடிப்படையான காரணம் வாசிப்பு திறன் குறைந்திருக்கிறது, புத்தக வாசிப்பு குறைந்திருக்கிறது, அது சமூக ஊடகங்கள் கெடுத்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு விருந்தினர் வீட்டுக்காக உறவினர் வீட்டுக்கு செல்கிறேன். அங்கே பேத்தி முறையில் இருக்கின்ற ஒரு பெண் கையில் அலைபேசி வைத்துக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறார். தாத்தா வாங்க அப்படின்னு அன்பாக கூப்பிட்டா நம்ம உணர்ச்சி எவ்வளோ இருக்கும். அந்த விருந்தோம்பல் பண்பு குறைந்ததற்கு, சீரழிந்து போனதற்கு மிகப்பெரிய காரணம் நம் கையில் இருக்கின்ற அலைபேசி என்பதை மறுப்பீர்களா? வா என்று சொல்வதற்கு பதிலாக தலையை ஆட்டியது அந்த பேத்தி குழந்தை. வீட்டில் இருக்கிற பெரியம்மா தாத்தா வந்திருக்கிறார் வாங்க என்று கூட நான் சொல்ல முடியவில்லையா? நான் இப்பொழுது பாடம் படித்துக் கொண்டிருக்கிறேன், வாட்ஸ்அப்பில் நண்பரோடு பேசிக் கொண்டிருக்கிறேன், இன்ஸ்டாகிராமில் பார்த்து கொண்டிருக்கிறேன், ஃபேஸ்புக் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று எதையோ சொல்லி அடுத்த ரூமுக்கு அந்த பேத்தி பெண் ஓடிவிட்டாள் என்று சொன்னார். உறவு முறைகளை நண்பர்களோடும் உறவுகளோடும் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருந்த ஒரு சமுதாயம் இன்றைக்கு மறைக்கப்பட்ட சமுதாயமாக மாறிக்கொண்டிருப்பதற்கு அடிப்படையான காரணம் சமூக ஊடகங்கள் தான் என்று சொன்னால் அதில் மாற்றுக்கருத்துக்கு இடமே இல்லை. எதிர்க்கட்சி நண்பர் முதலில் ஆரம்பத்தில் சொன்னார், ராமாயணத்தில் வேதவல்லியோடு ராவணனுக்கு உறவு ஏற்பட்டதற்கு அவன் செல்போன் பயன்படுத்தினானா, மணிமேகலை பயன்படுத்தினானா என்றார். இன்றைய தலைப்பு என்ன? இன்றைய ஊடகங்கள் வரமா சாபமா? எனவே எதிர்க்கட்சி நண்பர் தலைப்பை பார்த்துவிட்டு நீங்கள் ராமாயணத்தை மணிமேகலத்தை துணை கழைத்திருந்தால் மிக சிறப்பாக இருந்திருக்கும். இன்றைய ஊடகங்கள் வரமா சாபமா? வரம் அதிகமாக இருந்தாலும் நம்முடைய பால் வீதி என்ற அருமையான கவிதை புத்தகத்தை எழுதிய கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அதில் அற்புதமான வரியை பதிவு செய்கிறார். வரங்கள் சாபங்கள் ஆகுமென்றால் இங்கே தவங்கள் எதற்காக? எப்படி வரங்கள் சாபங்கள் ஆகுமென்றால் இங்கே தவங்கள் எதற்காக? நீங்கள் பல விஞ்ஞானிகள் தவம் செய்து விரல் நுனியில் வியக்கின்ற அதிசய சாதனங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் அவையெல்லாம் வரங்களா சாபங்கள்? அரக்கர்களும் அசுரர்களும் கடும் தவமியற்றி வரம் பெற்றார்கள். ஆனால் அந்த அசுரர்கள் பெற்ற வரங்களே அவர்களுடைய மரணத்திற்கு சாபங்களாக மாறிய வரலாறுகளை தான் நாம் வரலாற்று புத்தகங்களில் வாசித்திருக்கிறோம், இன்றும் வாசித்துக் கொண்டிருக்கிறோம், சரித்திரங்களில் சந்தித்துக் கொண்டும் இருக்கிறோம். அதுதான் நிதர்சனமான உண்மை.
செல்ஃபி என்கின்ற ஒரு மோகம் என்னைக்கு வந்தது? எனக்கு கிட்டத்தட்ட 69 70 ஆண்டு அகவை ஆகிறது. என்னுடைய தந்தையார் மிக ஆனந்தமாக வாழ்ந்தார். நான் அரை நூற்றாண்டு முன்பு வரை ஆனந்தமாக வாழ்ந்தேன். இன்றைக்கு இந்த சமூக ஊடகங்கள் வந்த பிறகு எத்தனை குடும்பங்களில் ஆனந்தம் இருக்கிறது. அந்த ஆனந்தத்தை தொலைத்துவிட்டு ஒரு விஞ்ஞான வியத்த சாதனை தேவையா? அத்துணை ஆனந்தங்களும் அத்துணை அற்ப சுகங்களும் இந்த வலைத்தளம் வந்த பிறகு போய்விட்டன. விரும்பிய உணவை சாப்பிட முடியவில்லை. ஏதாவது விரும்பிய உணவை கேட்டால் வலைத்தளம் மூலமாக ஆர்டர் செய்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறார்கள். விருந்தோம்பல் பண்பு குறைந்து விட்டது. சமூக ஊடகங்கள் மூலமாக கருத்து பரிமாற்றங்கள் குறைந்து விட்டது. அலைபேசி கையில் வைத்துக்கொண்டு அலைந்து திரிகொண்ட இளைஞ கலைஞர்கள் செல்ஃபி என்ற மோகத்தால் இயற்கை காட்சிகளை பார்க்க மலை மீது செல்கிறார்கள், கடற்கரைக்கு செல்கிறார்கள். மலை உச்சிகளிலும் பள்ளத்தாக்களின் விளிம்புகளிலும் இருந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு வீழ்ந்து போன சரித்திரங்கள் இந்த வலைத்தளத்தால் வந்த சாபம் அல்லாமல் வேறு ஏதாக இருக்கும்?
இல்லை, மலை உச்சியில் போய் செல்ஃபி எடுத்தாலும் பரவாயில்ல, இல்லை தாஜ்மஹால் முன்னால் போய் செல்ஃபி எடுத்தாலும் பரவாயில்ல, 120 கிலோமீட்டர் வேகத்தில் nellai எக்ஸ்பிரஸ் போயிட்டுருக்கு, படிக்கட்டில் நின்று தொங்கிக்கிட்டு செல்ஃபி எடுக்கான்.
அந்த செல்ஃபி மோகத்தால் வந்த மரணங்கள்
அடுத்த தந்தி போஸ்டில் அவன் ஆளே காலி, செல்போனும் காலி.
சாபங்கள் தானே அது. மோகம் அடிமைத்தனம் என்று சொன்னார்கள். இந்த வலைத்தளம் இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறது என்று நண்பர் பாலகிருஷ்ணன் சொன்னார். ஆட்டி படைக்கிறது என்ற வார்த்தையே அடிமைத்தனத்தின் உச்சம் அல்லவா? நாம் எல்லாம் அந்த ஆட்டி படைக்கின்ற ஆட்சி அடிமைத்தனத்திற்கு அடிமைப்பட்டவர்களாகத்தானே இருக்கிறோம். சிகரெட் பிடித்தல் ஒரு அடிக்ட்டு, மது குடித்தல் ஒரு அடிக்ட்டு, செல்ஃபி பார்த்தல், செல்போன் பார்த்தல் ஒரு அடிக்ட். அது இல்லாமல் இருக்க முடியவில்லையே. அதிகாலை வேளையில் எழுந்தவுடனே நம்முடைய முன்னோர்கள் தாத்தாவும் பாட்டியும் எதை சொல்லிக் கொடுத்தார்கள்? இரண்டு உள்ளங்களையும் அழுத்தமாக தேய்த்துக் கொள்ளுங்கள், அது தருக்கின்ற அனல் பறக்கின்ற சூடை கண்களிலே ஒற்றிக் கொள்ளுங்கள், உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படும். அதிகாலையிலே கைகளை தேய்த்துக் கொண்டு கண்களை குளித்துக் கொண்டீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு இளைஞர்களும் ஏன் நாமே எழுந்தவுடன் வாய்க்கொப்பதில்லை, பல் தேய்ப்பதில்லை, செல்போனில் என்ன மெசேஜ் வந்திருக்கிறது, யார் வாட்ஸ்அப்புக்கு பதில் சொல்லுகிறார்கள், நம்முடைய கருத்துக்கு எவ்வளவு லைக்ஸ் வந்திருக்கிறது என்று வெறிப்பிடித்து அலைகிறோம் என்று சொன்னார்.
ஒரு நாள் காலையில் 200 மெசேஜ் வருது. அதில் 100 மெசேஜ் குட் மார்னிங் மெசேஜ் தான். இன்னொரு 50 மெசேஜ் என்ன தெரியுமா? வியாழக்கிழமை ஆனால் சாய்பாபா படம் வருது, இதை உடனே 100 பேருக்கு நீ ஷேர் பண்ணவும். அதுலேயும் கண்டிஷன், நீ தமிழனாக இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணு. சனிக்கிழமை ஆனால் அம்மன் படம் வருது, இதை 200 பேருக்கு ஷேர் பண்ணு. ஞாயிற்றுக்கிழமை ஆனால் ஆஞ்சநேயர் படம் வருது, இதை 500 பேருக்கு ஷேர் பண்ணு. இவனுக்கெல்லாம் ஷேர் பண்ணிட்டு நான் என்னைக்கு கிளம்பி நான் என்னைக்கு ஆஃபீஸுக்கு போவேன்?
ஆக வலைத்தளங்கள் மூட நம்பிக்கைகளை ஊக்குவிக்கின்ற ஒரு கருவியாக இன்றைக்கு மாறியிருக்கிறது சொன்னால் அந்த கருத்துக்கும் மாற்று கருத்து இல்லை.
ஆக
முகம் தெரியாத நபரை முகநூலில் பார்த்து, எப்படி முகம் தெரியாத நபரை முகநூலில் பார்த்து முறையற்ற உறவை வளர்த்து தினம் தினம் வீணாகி போன கதைகள் அரங்கேற்றமாக்கி கொண்டிருக்கின்ற சமூக சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது மறுக்க முடியாத உண்மை.
செல்போனிலே உறவு கொண்டு அதன் மூலமாக வருகின்ற திருமண பந்தத்திலே மனமுறிவுகளை அதிகமாக சந்தித்த குடும்பங்கள் இந்த சமுதாயத்தில் நிறைய உண்டு என்று சொன்னால் அதனுடைய தாக்கம் சமூகத்தினுடைய இந்த இழிநிலையால் வந்த தாக்கம். நேர மேலாண்மை என்று வள்ளுவர் அன்றே சொன்னானே ஐயா, காலமறிதல் என்று ஒரு அதிகாரம். அதை எதை வலியுறுத்துகிறது? நேர மேலாண்மை வலியுறுத்துகிறது. என்றைக்கு செல்போன் கையில் வந்ததோ நேர மேலாண்மை என்கின்ற உன்னதமான அந்த காலத்தை கைக்குள் வைக்கின்ற கலையை நாம் களவாட விட்டுவிட்டோம். அந்த நேர மேலாண்மை என்ற அற்புதமான கலையை இன்றைக்கு சமூக ஊடகங்கள் களைந்தெடுத்து விட்டன. யாருக்கும் நேரத்தை பற்றி அறிவே கிடையாது. 24 மணி நேரத்தில் தூங்குகின்ற நேரம் தவிர மற்ற நேரங்களில் எல்லாம் அவர்கள் செல்லோக்கு அடிமையாகி இருக்கிறார்கள். ஒரு மனிதனுக்கு ஆரோக்கியம் எது? அருமையான உணவு, ஆரோக்கியமான உணவு, அமைதியான உறக்கம். அமைதியான உறக்கம் எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கிறது? செல்போனிலே காலத்தை கழித்துவிட்டு நேரங்கெட்ட நேரத்தில் கண் விழிக்க பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அதிகாலை வேளையிலே விழிப்பதற்கு பதிலாக 10 மணிக்கு விழிப்பவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு சமூக குற்றங்கள், குறிப்பாக தற்கொலைகள் யார் செய்கிறார்கள்? வலைத்தளங்களில் அதிகமாக விளையாடி கொண்டிருக்கிற விரல்களுக்கு சொந்தக்காரர்கள் தான் இன்றைக்கு தற்கொலைகளுக்கு தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த சமூக ஊடகம் வரமா அல்லது சாபமா?
ஆக நிறைவாக, ஆமாம், நிறைவான செய்தி.
அந்த அளவுக்கு நேர மேலாண்மையை கொன்றது இது. மாணவர்களுடைய உயர்கல்விக்கு இந்த சமூக ஊடகங்கள் பயன்பட்டன என்பது உண்மைதான். ஆனால் ஆய்வு மாணவர்கள் எந்த ஆய்வு கட்டுரையை அந்த வலைத்தளத்திலே சமர்ப்பிக்கிறார்களோ அதை களவாடுகின்ற திருட்டு குற்றங்கள் ஒன்று இந்த வலைத்தளத்தில் இருப்பதை மறுக்க முடியுமா உங்களால்? ஆக சமூக குற்றங்கள் பெருகுவதற்கு இந்த வலைத்தளங்கள் மிக முக்கிய காரணமாக இருக்கின்றன. இறுதியாக ஒரே ஒரு வேண்டுகோளோடு ஊடகவியலாளர்களுக்கு இந்த தலைப்பு வரமா சாபமா என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, ஊடகவியலாளர்களுக்கு இந்த சமூகத்தின் மீது உண்மையான அக்கறை இருக்குமானால், இந்த சமூகம் விழிப்புணர்வு பெற வேண்டும் என்கின்ற ஒரு கோட்பாடு இருக்குமானால், உண்மைக்கு, நேர்மைக்கு, சத்தியத்திற்கு தக்க சான்றுகளுடைய ஆவணங்களோடு உங்களுடைய பதிவுகளை நீங்கள் மக்கள் மத்தியிலே சமூகத்துக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அதை விடுத்து போலியான விளம்பரத்திற்காக, வணிக நோக்கத்திற்காக செய்யப்படுகின்ற சமூக ஊடக வியாபாரங்கள் இந்த சமூகத்திற்கு சாபமே சாபமே என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ஆகச் சிறப்பாக தன் ஆணித்தரமான வார்த்தை சென்றிருக்கிறார் ஆசிரியர் பெருந்தகை ஐயா ராம வெங்கடாச்சலம். அதனால் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, தினசரி இந்த செல்ஃபோனை வச்சு அழகழகாக பாட்டு பாடி ரீல்ஸ் போடுற எங்கள் அண்ணன் SS பிரபு முன்னால் இருக்கார். அவர் முன்னால் அடிக்க இப்படி பேசியிருக்கீங்க. இந்த செல்ஃபோனை வச்சு இன்னைக்கு மகாகவி பாரதியார் கோட்டு சூட்டு போட்டிருக்காரே, அவர் பைஜாமா ஜிப்பா போட்டால் எப்படி இருக்கும்னு ஒரு கற்பனை பண்ணணும்னா அதை ஏஐ தொழில்நுட்பத்தில் உருவாக்கக்கூடிய என் இனிய நண்பர் சங்கர் அங்கே முன்னால் உட்கார்ந்துருக்க.
செல்போன் அப்படிப்பட்ட நல்ல நல்ல விளைவுகளெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கு. ஆனால் நீங்கள் இவங்களெல்லாம் முன்னால் வச்சுட்டு, ஆனால் கேடுதலும் நிறைய இருக்குது. அதுவும் நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். எங்கள் அண்ணன் அஸ்வின் அங்கே உட்கார்ந்துருக்கார். அவர் கையில் இந்த செல்ஃபோன் இருந்ததுன்னா நாட்டில் நடக்கிற எல்லா நிகழ்ச்சியும் ஃபோட்டோ எடுப்பார். மறுநாள் அது ஃபேஸ்புக்கில், மறுநாள் இல்லை உடனே வந்துடும். நான் பாவம் ஃபோட்டோகிராஃபர் தான் சொல்லி முடிச்சிச்சு. அண்ணன் துளராஜ்லாம் ஒரு மாதத்துக்கு 30 நாளைக்கு 60 ஆர்டர் எடுப்பார். இப்போ செல்ஃபோன் வந்தப்புறம் ஆர்டரே வர மாட்டேன், எல்லாம் செல்ஃபோன்லேயே ஃபோட்டோ எடுத்து முடிச்சுக்கிட்டாங்க. இப்படி நல்லதும் கெட்டதுமாக நிறைந்து கிடக்கிறது இந்த சமூக வலைத்தளங்களுடைய தாக்கம் என்பது. அதைத்தான் இரண்டு பெரிய அறிஞர் பெருமக்கள் மிகச் சிறப்பாக சொல்லி சென்றிருக்கிறார்கள்.